Hi dear friends, வணக்கம். Welcome back to DEEPA'S WOW KITCHEN. இது ஒரு சின்ன வீடியோ. நான் நேற்றுக்கு ஒரு ரீல் அப்டேட் பண்ணியிருந்தேன். சத்யநாராயணன் பூஜை பௌர்ணமி அன்னைக்கு பண்ண பூஜையை உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணியிருந்தேன். இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த சத்யநாராயணன் பூஜையை ரொம்ப சிம்பிளாக ரொம்ப ரொம்ப எளிமையாக வீட்டில் வந்து நம்ம செஞ்சுக்கலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். ஏற்கனவே நான் ப்ரீவியஸாக ஒரு 2-3 இயர்ஸ்க்கு முன்னாடி பண்ண சத்யநாராயணன் பூஜையோட வீடியோவும் நம்ம சேனலில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நம்மளுடைய வசதிக்கு ஏற்ற மாதிரி சத்யநாராயணன் பூஜையை நம்ம வீட்டில் ஆரம்பித்து யார் வேணாலும் இந்த பூஜையை செய்யலாம். ஏன்னா இது நிறைய கமெண்ட்ஸில் கேள்வி கேட்டிருக்கீங்க. அண்டு இந்த பூஜை செய்கிறதுனால நமக்கு என்னெல்லாம் பலன் கிடைக்கும், அதுவும் முக்கியமாக இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் ஸ்டார்ட் பண்ண இந்த பூஜையை ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி அன்னைக்கு சத்யநாராயணனுடைய படம் நான் இப்போ பிரிண்ட் அவுட் வந்து என்னோடய பூஜை ரூமில் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். படம் வந்து பெரிய படம் நான் வச்சுருக்கேன். உங்களால் அந்த அளவுக்கு பெரிய படம் வச்சு பூஜைகள்லாம் பெரிய அளவில் பண்ண முடியலன்னா நீங்கள் ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. நெய்வேத்தியமாக பால் இல்லைன்னா பால் பாயாசம், ஒரு நெய் தீபம் ஏற்றிக்கோங்க. அதுக்கடுத்து நான் இங்கே பச்சை கற்பூரம் தீபம் நிலாவுக்கு காமிச்சிருக்கேன். நிலாவுக்கு கண்டிப்பாக வந்து நம்ம பூஜை செய்யணும். அதுவும் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் நிலவுக்கு பூஜை செய்யும்போது நிறைய பாசிட்டிவ் எனர்ஜி வந்து உங்களுக்கு ஒவ்வொரு விஷயமும் சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கிறதுக்கு உங்களுக்கு அதுக்கான பாசிட்டிவிட்டி க்ரியேட் ஆகும், உங்களுடைய வீட்டில் க்ரியேட் ஆகும். வேலை இல்லாமல் நிறைய பேர் இருப்பாங்க, வேலை கிடைக்கணும்னு வேண்டிப்பாங்க, மார்க்ஸ் நிறைய எடுக்கணும்னு வேண்டிக்கிற பிள்ளைங்க இருப்பாங்க. அதுக்கடுத்து நோய்வாய்ப்பட்டு இருக்கிறவங்க நோய் தீரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, கல்யாணம் கை கூடணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், இது எல்லாத்துக்குமே ஒரு சொல்யூஷனாக நிறைய பூஜைகள் நம்ம பார்த்துருக்கோம். பட் இந்த சத்யநாராயணன் பூஜையை இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணி ஒரு வருஷம் முழுக்க நெக்ஸ்ட் சித்ரா பௌர்ணமி வரைக்கும் கூட நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா ஒரு 9 பௌர்ணமிக்கு வந்து நீங்கள் கண்டினியூஸாக செஞ்சுட்டு வரலாம், நல்ல பலன் கிடைக்கும். சத்யநாராயணன் பூஜையை ஒவ்வொரு வீட்லேயும் ரொம்ப கோலாகலமாக வந்து செய்வாங்க, நீங்கள் நிறைய பார்த்துருக்கலாம். அந்த அளவுக்கு செய்ய முடியலன்னா இந்த மாதிரி ரொம்ப சிம்பிளாக நீங்கள் வந்து ஒரு பால் காய்ச்சி நைவேத்தியம் ரெடி பண்ணிக்கோங்க, பூக்கள்லாம் ரெடி பண்ணிக்கோங்க, 2 தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு சத்யநாராயணன் படம் நான் காமிச்சிருக்கேன், அந்த படத்தை நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க. பால் மட்டும் கூட நீங்கள் நைவேத்தியம் பண்ணிக்கலாம். பாலில் நாட்டு சர்க்கரை, ஏலக்காய், அதுக்கடுத்து திராட்சை, உலர்ந்த திராட்சை வந்து சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு பூஜையெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி கம்ப்ளீட் பண்ணி முடித்ததுக்கப்புறம் முக்கியமாக வந்து சத்யநாராயணருடைய கதையை படித்து இந்த பூஜையை நிறைவு செஞ்சுக்கோங்க.
எவ்வளோ ப்ரொசீஜர்ஸ் இருந்தாலும் நம்மளோட டைம்க்கு ஏற்ற மாதிரி பூஜையை சிம்பிளாக கூட நம்ம செஞ்சுக்கலாம். முக்கியமான விஷயங்கள் எது எதுன்னு முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி உங்களுடைய ரெக்குயர்மெண்ட் என்ன, உங்களோட பிரார்த்தனை என்ன அப்படின்றது அந்த கடவுள்கிட்ட வச்சு மன நிம்மதியாக இருக்கணும் அப்படின்றத முதல்ல வேண்டிக்கிட்டு நம்ம மனசை சுத்தமாக வச்சு அந்த கடவுளை வந்து நம்பி இந்த மாதிரி பூஜைகள் எல்லாம் நம்ம செஞ்சோன்னா கண்டிப்பாக நம்ம என்ன வேண்டுமோ அது நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரியான பூஜைகளை பற்றி தெரிஞ்சுக்கவும் பூஜை பொருட்களை பற்றி தெரிஞ்சுக்கவும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பேர் பெல் நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணாததுனால உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரலை, அது நிறைய பேர் சொல்கிறீங்க. ஸோ நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you very much. Next video இங்கேயே இந்த வீடியோ கீழே உங்களுக்கு டேக் பண்ணுறேன். நரசிம்மர் ஜெயந்தி வீடியோவும் நான் எப்படி செஞ்சுருக்கேன், சிம்பிளாக எப்படி செஞ்சுருக்கேன் வீட்டில் அப்படின்றதையும் உங்களுக்கு டேக் பண்ணுறேன். அந்த வீடியோவும் போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு பூஜை முறைகளும் நம்ம வீட்டில் எப்படி செய்யலாம் அப்படின்றத நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நன்றி.